வந்தாய் உடடா வந்த ஊர் பேர் துப்பரை பேச வேண்டும். பாரடா தண்டத்தாரை பதைத்திட மாட்டுவேனே, பதைத்திட மாட்டுவேன். யாரடா பயனே, யாரடா பயனே,
யாரட பயலே, யாரட பயலே, ஆதரியும் யாரட பயலே.
யார் நீ? எதற்காக வந்தாய்? என்னுடைய அனுமதி பெறாமல் இந்த மயானத்துக்குள் எனக்கு அறிக்கை செய்யாமல் இரவு நேரத்தில் தனிமையாக வந்திருக்கிறாய். யார் நீ? சீக்கிரமாக கூறிவிட்டு என்னுடைய மயானத்தை கடந்து போய்விடத்தான் வேண்டும்.
ஐயா, யார், எதற்காக வந்தீர், ஏன் வந்தீர்? ஐயா, மயனை நோக்கி வந்தேன் என்றால் காரணத்தோடு வந்தேன். ஒரு தெய்வத்தை காண வேண்டும் என்று வந்தேன் ஐயா. உன்னை போன்று ஒரு தெய்வத்தை காண வேண்டும், முத்துமணியை காண வேண்டும். ஓடி ஓடி வந்தேன் ஐயா. உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் ஐயா, எடுத்துச் சொல்கிறேன்.
உலக புகழ்பெற்ற இளமன புதூரை சேர்ந்த கே வேல்சா மாமா அவர்களுக்கு என் சார்பாக 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
அவ்வளோதானா?
ஐயர்மலைக்கு அருகாமையில் உள்ள ஈச்சம்பட்டியில சேர்ந்த ஐயர்மலை மாமா அவர்கள் சத்தியகீர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
பேர் ஐயர்மலை தான்.
அவருக்கு 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
ஐயர்மலைக்கு ஐயர்மலை.
அன்பளிப்பு கொடுத்த அம்பு மாமா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நாடக குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம் ஐயா. சொல்கிறேன் ஐயா, எதற்காக வந்தேன் என்பதை எடுத்துச் சொல்கிறேன். கடிஞ்சனத்தால் கோபம் வேண்டாம், உன் காலுக்கோ சரம்புகந்தே, உன் காலுக்கோ சரம்புகந்தே, உன் காலுக்கோ சரம்புகந்தே ஐயா. யாரிட என்று கேட்ட ஐயா, யாரிட என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா யா யா யா, தீரனாயோத்தி மன்னன் திகிலடி காண வேண்டி ஐயா ஐயா ஐயா.
யாரெனவென்று கேட்ட அன்புள்ள காவல்காரையா, தீரனாட அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டிய ஐயா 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 ஐயா.
தீரனையோத்தி மன்னன் திகிலடி காண வேண்டி இந்த பாரெல்லாம் சுற்றி இங்கு பார்த்துமே போக வந்தேன். வேறொன்று இல்லை ஐயா, வெறுத்தன்னை கோபிக்காதே ஐயா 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 ஐயா. ஐயா, இதோ வயல வந்து மண்டை ஓட்டு வைத்து மந்திரம் செய்வதில்லை, மாயாஜலக்கரன் அல்ல. உன்னை போன்று ஒரு தெய்வத்தை காண வேண்டும் காண வேண்டும் என்று ஓடி ஓடி வந்தேன் ஐயா.
ஓ, ஒரு அயோத்தி மன்னனை தேடி வந்தபடி, ஒரு அரசனை காண வேண்டும் என்று வந்தபடி, அப்படித்தானே?
உண்மைதான் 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 ஐயா.
ஓ, ஒரு மன்னனை பார்க்க வேண்டுமானால் எங்கு செல்ல வேண்டும்? ஒரு அரசனை காண வேண்டுமானால் எங்கு போக வேண்டும்? அரண்மனைக்கு சென்றால் பார்த்து விடலாம். ஒரு மன்னர் 56 நாட்டுக்கு அரசன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இங்கு மயானத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? உனக்கு இந்த அயோத்தி மன்னனுக்கு என்ன உறவு சொல்.
ஐயா, மன்னரை கருவி ஐயா.
உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டுங்கு வந்தான் என்று, உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டுங்கு வந்தான் என்று, நான் உண்டுங்கு வந்தான் என்று கனத்துடன் உரைத்த பேயார் கரியரில் சுடர்தன்மே வனத்துடன் அவனருக்கும் வார் அது நீ கண்டதேது? அதை எனக்கு நன்றாய் இயம்பினால் கோபிக்கேனே கோபிக்கேனே.
உனக்கு அயோத்தி மன்னனுக்கு என்ன உறவு? உனக்கு அயோத்தி மன்னனுக்கு என்ன சொந்த பந்தம்? எனக்காக கண்டுபிடி தேட வேண்டும். ஒரு மன்னர் 56 நாட்டுக்கு அரசராக இருக்கக்கூடியவன் இங்கு மயானத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? சீக்கிரமாக கூறிவிட்டு மயானத்தை கடந்து போய்விடத்தான்.
ஐயா, மன்னனை காண வேண்டும் என்றால் அரண்மனை செல்ல வேண்டும். அதை விட்டு மயானத்தில் வந்து மன்னா மன்னா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எதற்காக வந்தாய்? என்ன காரணம் கேட்கின்றாய் ஐயா? ஐயா, மன்னத்தை காண வேண்டும் என்றால் உயிருக்கு உயிராக தெய்வத்தோடு தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இருந்தாலும் கூட இதை சொல்கிறேன் ஐயா, சொல்கிறேன். மாமுனி கடனுக்காக மன்னனும் காசி வந்து ஐயா,
எந்த மாமுனி? எந்த மாமுனி?
ஐயா, மாமுனி என்றால் நாட்டில் எத்தனையோ மாமுனிகள் இருப்பார்கள் ஐயா.
ஆமா, எந்த மாமுனி?
நான் சொல்லும் மாமுனிய பெருமையை கேளுங்கள் ஐயா. நான் சொல்லும் மாமுனியும் மிருக செயல் கொண்ட மாமுனி, மனம் இரக்கம் இல்லாத மாமுனி ஐயா.
சமுத்திரம்.
விஸ்வாமுத்திர மாமுனி முனிவராகப்பட்டவர். விஸ்வாமுத்திரன் மாமுனி கடனுக்காக மன்னனும் காசி வந்து காசி வந்து காமுனி மாதி விற்று கடன் தீர்க்க தரகர் கூலி ஐயா ஐயா ஐயா. மா காமுனி மாதி விற்று கடன் தீர்க்க தரகர் கூலி மேமியே வித்தான் தோட்டி நிதி தந்தி கண்டு காணீர் ஐயா. என் சாமியை வித்த பாவி நான், இந்த சண்டாளன் சத்தியகீர்த்தி ஐயா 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 ஐயா.
ஆண்டவா, இவன் சொல்லும் வார்த்தை நினைத்து பார்த்தால் எனது உள்ளத்தை அங்கு நடந்த விவரம் அனைத்துமே ஒன்றுவிடாமல் கூறி வருகின்றார். ஒருவேளை முனிவர்கள் சூழ்ச்சியாக தான் இருக்கலாம். எனது மந்திரி சத்தியகீர்த்தியா? எனது மந்திரி சத்தியகீர்த்தியை காண வேண்டுமானால் இந்த கோலத்தில் இப்படி நான் பார்க்க வேண்டுமா? இருக்கக்கூடாது. அப்படி என்ன பாவி நான் குறை செய்தேன், என்ன குற்றம் செய்தேன் அந்த சண்டாளன்? சரி, பார்க்கலாம். சன்னியாசி, ஒரு மன்னர் 56 நாட்டுக்கு அரசன் என்று சொல்கின்றாய்.
உண்மைதான்,
வாரி வாரி வழங்கும் கொடை வளல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதான் ஐயா, உண்மைதான்,
அப்படியா? உனது தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றீர்கள், அப்படித்தானே?
உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
சரி, இதே இடத்தில் இப்பொழுது நீ பார்த்து விடலாம். உனது மன்னரை
எங்கே இருக்கின்றார், எப்படி இருக்கின்றார் ஐயா?
இங்குதான் இருக்கின்றார். உனது மன்னர் இதே இடத்தில் இருக்கின்றார். நீ இப்பொழுதே பார்த்து விடலாம்.
ஆகட்டும் ஐயா, எங்கே இருக்கின்றார்?
சரி, மன்னரை பார்க்க வேண்டும், காண வேண்டும், பார்க்க வேண்டும் என்று அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாயே.
உன்னை போல உத்தமனை காண வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உண்மைதான் ஐயா.
அப்படி ஒரு விளைந்த இடத்தில் உள்ள மன்னரை பார்த்து விட்டால் நீ என்ன செய்ய போகின்றாய்?
ஐயா, என் மன்னரை பார்த்து விட்டார், திருமுகத்தை பார்த்து விட்டார். பாதாளங்களை தொட்டி என்றென்றும் பணிவிடை செய்து கொண்டிருப்பேன் ஐயா.
அப்படியா? அதோ பார், அந்த மரத்தின் மரமாக சற்று மறைந்த நிலை.
ஆகட்டும் ஐயா,
இப்பொழுதை உள்ள மன்னரை பார்த்து விடலாம்.
ஆகட்டும் ஐயா.
பார். இறைவா, தெய்வமே, பரம்பொருளை பரமேஸ்வரா, எனக்கு இந்த நிலை மயானத்தில் நின்று பிணத்தோடு பிணமாக வெந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாவி, இந்த மந்திரி சத்தியகீர்த்தியை நான் காண வேண்டுமானால் இந்த குலத்தில் பார்க்க வேண்டுமா? இப்படி காண வேண்டுமா? இந்த பாவி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அது மட்டுமா, என்னை விடைகூறி விற்கரம் செய்து கரத்தை பிடித்து இழுத்து செல்லும் நேரத்தில் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார் அன்று. இன்று இந்த மயானத்துக்கு பாவியை பார்க்க வேண்டும் என்று நீ வந்திருக்கிறாய் அப்பா. ஐயோ, சோதித்து பார்க்க வேண்டும். எப்படி சோதிக்க முடியும்? மன்னரை பொறுத்து இழிவான வார்த்தை சொன்னால் சாவுக்கு கூட துணிந்து விடுவான், நெருப்பில் விழும் புழு போல் துடித்து விடுவான். இப்படித்தான் சோதித்து பார்க்க வேண்டும். சன்னியாசி, ஒரு மன்னரை பார்த்து விட்டீர்களா?
காணவில்லை, பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை. மானங்கட்டவன், மதிகட்டவன். அந்த அயோத்தி மன்னனை சொல்கிறேன், அண்ணவனை காண வேண்டும், பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாயே. அவன் நாடு நகர வைத்த வாழ தெரியாதவன் அந்த அயோத்தி மன்னன். நாட்டு மக்களை பிரிந்தவன் அந்த அயோத்தி மன்னன். சிம்மாசனத்தை இழந்தவன் அந்த அயோத்தி மன்னன். மனைவி மகளை விலை கூறி விட்ட பாவி சண்டாளன், அவனை தேடி வந்தாயே நீ போ.
நிறுத்தோன் வாசகத்தை.
மன்னரை பற்றி என்ன தெரிந்து கொண்டாய்? அயோத்தி அரசாட்சி செய்யும் காலத்தில் 32 தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தார். இல்லை என்று வந்தவர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருந்தார் என் தெய்வம் சத்தியவேந்திரன். உத்தமனை பார்த்து என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார்? இதே வார்த்தை அரசவையில் இருக்கையில் தெரிவித்திருந்தால் உன் நாக்கை துண்டிக்கும்படி கட்டளை விட்டிருப்பேன். இருந்தாலும் கூட என் மன்னரை பார்த்து தூசரமான வார்த்தை சொன்ன காரணத்திற்காக உன்னை கொல்ல விடமாட்டேன். சண்டாளனை. இறைவா, இது என்ன சோதனை அப்பா! மன்னரை காண வேண்டும் காண வேண்டும் என்று ஓடி ஓடி வந்தேன். மன்னரை காண முடியவில்லை. இருந்தாலும் கூட இவரை கொன்றுவிட்டால் அந்த பாவங்கள் நீங்கி விடுமா? ஒருவேளை என் மன்னரை பார்த்து சத்தியகீர்த்தி சத்தியத்துக்கு பங்க வந்து விடும் என்று தெரிவித்தால் என்ன செய்வேன்? இருந்தாலும் பிழைத்துவோம். இருந்தாலும் கூட சுடலை விட்டு எரிந்து கொண்டு இருக்கும் பிணத்தோடு பிணமாக நான் என் உயிரை மடித்து விடுகிறேன். ஐயா, வாழ விடவில்லை என்றாலும் என் மன்னரை காண முடியவில்லை என்றாலும் கூட சாகக்கூட தடுத்துக் கொண்டிருக்கின்றாய்.
மந்திரி சத்தியகீர்த்தி, சத்தியகீர்த்தி,
நீ யார்? நீ யார் அப்பா? நீ யார்?
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரனானே கண்டான். இப்படி நீயும் வாட ஏற்குமோ நமது மந்திரி? தப்பவே நமது மேன்மை தப புலிக்குரியாரின் தப்பிய துன்பம் தீர்க்க கருதியே வந்துட்டாய் மந்திரி. மந்திரி மந்திரி சத்திய
அயோத்தி புரியில் அரசை அமர்ந்திருக்கும் பொழுது
இறைவா
எந்த நிலையில் இருந்தாயோ இந்த நிலையில் பார்ப்பதற்காக என்னை உயிரோடு வைத்திருந்தாயா? இந்த கோலத்தில் காண்பதற்காக ஓடி ஓடி வந்தேனா?
மந்திரி சத்தியகீர்த்தி, கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றுதான் மனைவி மகனை எல்லாம் விலை கூறி இருக்கிறோம்.
அண்ணா,
செய்த நாட்டு மக்களை பிரிந்து உன்னையும் பிரிந்து இந்த மயானத்தில் நான் காவல் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ரவாயிரம் பணம் பகலாயிரம் பணம் வந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற பணங்கள் ஒன்றுக்கு கால் படம் உணத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி தகினித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த பாவி அந்த வாய்க்கரிசியை சாப்பிடு, கால் பணம் உணத்துண்டு எனக்கு அனுப்ப வேண்டும் என்று எனது எஜமானியிட்ட கட்டளை இது.
ஐயா,
வந்து கீர்த்தியாரே, அப்படியெல்லாம் அந்த பாவி நான் இருக்கும் பொழுது இந்த சண்டாளனை பார்க்க வேண்டும், இந்த பாவியை பார்க்க வேண்டும் என்று வந்து விட்டாயா மந்திரி சத்தியகீர்த்தி? ஆகாரமே இல்லப்பா, ஆகாரமே இல்லை. வாய்க்கரிசியை சாப்பிட்டால் ஏதாவது தோஷங்கள் வந்து விடும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு அதோ பார், அங்கு மூலையில் குவித்து வைத்திருக்கிறேன். பார்த்தீர்களா? மலை போல் குவித்து வைத்திருக்கிறேன்.
உண்மைதான்
நான் என்ன செய்வேன்?
மன்னா, கவலை வேண்டாம். அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கின்றது மன்னா.
எப்படி?
அதாவது அந்த நெல்லாகப்பட்டது காரம் பசுவுக்கு வைத்து அது ஓடும் சாணத்தை காவேரி எங்கேயும் சுத்தப்படுத்தி வைத்து சாப்பிட்டால் இந்த பாவங்கள் நீங்கிவிடும் மன்னா.
சரி ஆகிட்டு மந்திரி, என்னை விட்டு போக வேண்டாம், கூடவே இருந்துதான் வேண்டும்.
உன்னை விட்டு ஒருபோதும் செல்ல மாட்டேன் மன்னா.
இருக்கட்டும், இருந்தாலும் இந்த மயானத்தை சுற்றி பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் மன்னா, ஆகட்டும்.
பார்த்து வரலாமா? அதை விட மக்கள் மனைவி சொத்து சுகம் அனைத்தும் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் உயிரை பிரிந்து விட்டால் பேதமில்லாமல் கூடும் இடம் இது ஒன்றுதான் அப்பா, இது ஒன்றுதான். இது சமரசமான இடம், சமரசமான இடம் இது. பார்த்தீர்களா மந்திரி கீர்த்தியாரில் சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. தாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவு சேர்ந்திடும் நாடு.
துரிய தூங்கிடும் வீடு
தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
இதுதான் காண நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
இங்கே
அரசனும் அங்கே,
ஆண்டி இங்கே,
அரசனும் அங்கே,
அறிஞர் இங்கே,
அசடனும் அங்கே,
பாவி போதகன்
கூடுவார் இங்கே.
ஆகையினால்
இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. சேவதையும் சிங்கார மோகி,
வீரனா
சேவதையும் சிங்கார மோகி, ஈசனும் பாதம் தன்னை நாடிட போகி,
எல்லோரும் இங்கே உறங்குவதாலே
உண்மையிலே இதுதான்
நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே, சமரசம் உலாவும் இடமே. சரி, இந்த மயானத்தை சுற்றி பார்க்கலாமா?
உண்மைதான். இதோ பார்த்து வருவோம்.
மந்திரி மன்னன் என்று தெரிந்து இனிமேல் அழுது புலம்பி கண்ணீர் வடித்தால் என் எஜமான் பார்த்தால் சத்தியத்துக்கு பங்கம் நேர்ந்து விடும்.
உண்மைதான்.
மயானத்தை சுற்றி பார்க்கலாம். வா.